பகிரப்படும் வளம். அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதார்த்துவமாய் கொடுத்தார்கள். 2 கொரிந்தியர் 8:2. அழகாய் ஆசையாய் அகிலத்தை படைத்த கடவுள் அனைத்தையும் அழகெனக் கண்டார். படைக்கப்பட்ட ஆறுகள், மரங்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று இணைந்து தங்கள் வளங்களை பகிர்ந்து கொடுக்கின்றன. ஆனால் கடவுளின் படைப்பின் மகுடமான மனுக்குலம் மட்டும் கடவுள் கொடுத்துள்ள வளங்களை பிறரோடு பகிர்ந்து கொள்ளாமல் சுயநலத்தோடு வாழ்கின்றது. கடவுள் ஆசியாய் கொடுத்த வளங்களை மனுக்குலம் பிறருடன் பகிர்ந்து வாழ்வது இறைவனது விருப்பம். தொடக்க கால திருச்சபை இதனை வாழ்வாக்கியது. 2 கொரிந்தியர் 8:1-7 வரை உள்ள திருமறை பகுதியில் மக்கதோனியா திருச்சபை மக்களின் பகிர்ந்து வாழும் தன்மையினை தெளிவுபடுத்துகிறது. இத்திருச்சபை மக்கள் தங்களது கடினமான பொருளாதார நெருக்கடிகள் நடுவில் மற்ற திருச்சபைகளுக்கு உதவி செய்தது புகழ்ச்சிக்குரியது. இத்திருச்சபைகள் நிலநடுக்கம், வறுமை, பெருவெள்ளம், இன்னல், துன்பம் இவற்றுக்கிடையே தங்களை மறந்து தாராளமாக நிதி வழங்கினர். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்களது திராணிக்கு மிஞ்சி தானம் செய்ய முன்வந்தனர். பகிர்தல் என்பது நம்முடைய செல்வத்தினை பிறரோடு பகிர்வது மட்டுமல்ல, நம்முடைய திறமைகள், ஆலோசனைகள், கருத்துக்கள் என நம்முடைய எல்லா மனிதவள ஆற்றல்களையும் பிறருடன் பகிர்ந்து அனைவரோடும் இணைந்து வளர்தல் ஆகும். இதனை கடவுள் விரும்புகிறார். இறையாசியோடு 5 அப்பம் 2 மீன்களை திரளான மக்கள் உண்டு மகிழ சிறுவனின் பகிர்வு குணம் காரணமானது. மத்தேயு 5:40 மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கும் சொல்லுகிறேன் என ஆண்டவர் இயேசு கூறுகின்றார். எனவே பகிர்வு இந்த உலகத்திற்கு மட்டும் மகிழ்வை தருவதில்லை, மாறாக மறுமையிலும் மிகுந்த மகிழ்வை தருகின்றது. ஆண்டவரும் மகிழ்கிறார். ஆகவே நம்மிடையே உள்ளவைகளை பகிர்ந்து வாழ்வோம். ஜெபம். தன்னையே பகிர்ந்திட ஒப்படைத்த ஆண்டவரே, எமது வாழ்வில் நீர் தந்துள்ள நன்மைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ்ந்து மகிழ்ந்திட துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.